அதிமுக ஆட்சியில் நின்றால் போராட்டம், நடந்தால் போராட்டம், தும்மினால் போராட்டம், இம்மென்றால் போராட்டம் அப்படின்னு அத்தனை போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு புள்ளி விவரம் சொன்னார். என்னுடைய ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் போராட்டங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கிட்டத்தட்ட கொரோனா காலகட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷம் நம்ம வந்து கஷ்டப்பட்டோம். அப்படி இருந்தும் ஒன்பதாயிரம் போராட்டங்கள் நடந்தது அப்படின்னா, அப்போ கொரோனா காலகட்டம்லாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. அன்னைக்கு நடந்த போராட்டங்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா மீடியாவில் மிகப்பெரிய அளவுக்கு கவரேஜ் கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக லைவ் போடுவாங்க, அந்த போராட்டத்துக்கு யார் யாரெல்லாம் போறாங்க, யார் யாரெல்லாம் வராங்கன்னு போடுவாங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க கிட்ட வந்து நியூஸ் பைட் வாங்கி அதை தொடர்ச்சியாக ஒளிபரப்புவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அது போக அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவார், எங்க யார் போராட்டம் பண்ணாலும் உடனடியாக அங்கே போய் நின்று போராட்டத்தை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள், அடுத்து நம்ம ஆட்சி வந்த உடனே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுப்பார். இதை நம்பிய அன்றைக்கு போராட்டத்தில் இருந்தவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாற்றுத்திறனாளிகள், செவிலியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், விவசாயிகள் அத்தனை பேரும் அத்தனை போராட்டங்கள்லையும் ஸ்டாலின் அவர்கள் போய் நின்று நம்ம ஆட்சி வந்த உடனே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ரெக்கார்டு இருக்கு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில இந்த வாக்குறுதிகள் அத்தனையும் இருக்கு. அப்ப அன்னைக்கு அந்த போராட்டத்துக்கு பின்னாடி எல்லாம் யார் இருந்தா அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுக்கு தெரியுது. பொய் வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாத்தி, அரசு ஊழியர்களை ஏமாற்றி, விவசாயிகளை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக அந்த வாக்குறுதிகள்ல எதையுமே நிறைவேற்றலை. நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோமே, அவங்களுக்கு பதில் சொல்லணுமே அப்படிங்கிற அந்த கவலை கூட இன்னைக்கு திமுகவுக்கு இல்லை. வழக்கமாகவே வந்து இந்த அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து திமுக அரசாங்கத்துக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு வருடமாகியும் இந்த அரசு ஊழியர்களுக்காகவும் இல்லை இந்த பணியாளர்களுக்காகவும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத திமுக மேலே இவங்க எல்லாருமே கோபமாக இருக்காங்க. தொடர்ச்சியாக போராட்ட அறிவிப்புகளும் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லா தரப்பும் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், மாற்றுத்திறனாளிகள், செவிலியர்கள், மருத்துவர்கள், இதெல்லாம் போக இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ரிப்பன் பில்டிங், அதாவது மாநகராட்சியுடைய அலுவலகத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏழு நாளா ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து தலைநகரில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு மீடியாவில் மிகப்பெரிய அளவில் செய்தி இல்லை, கவரேஜ் இல்லை. எதற்காக இவங்கெல்லாம் போராடுறாங்க, இவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அரசாங்கம் என்ன சொல்லுது, இதை பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியாது. அதிமுக ஆட்சியில் மீடியா கவரேஜ் கொடுத்தவங்க திமுக ஆட்சியில் சத்தமே காட்டாமல் வழக்கம் போல வந்து அதிமுக பாஜக கூட்டணி, ஓபிஎஸ் எங்க, தினகரன் எங்க இப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி பெருசாக வந்து கவரேஜே கிடையாது. சரி, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் எதற்காக போராடுகிறார்கள் அப்படின்னா, சென்னையில் வந்து நிறைய மண்டலங்கள் இருக்கு. அதுல சில பகுதிகளை சேர்ந்த துப்புரவு தொழிலாளர்கள் எங்களுடைய பணியை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையோட வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டம் ரொம்ப நாளா நடந்துகிட்டே இருந்தது. அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கு. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஸ்டாலின் அவர்கள் அடுத்து நம்ம ஆட்சி வந்த உடனே கண்டிப்பாக நான் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருகிறேன் வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. இந்த துப்புரவு தொழிலாளர்களை பணி நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலையும் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார். அப்ப நாலு வருஷமாச்சே இன்னும் எதுவுமே செய்யலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு. மாநகராட்சி என்ன பண்றாங்க, இந்த துப்புரவு பணிகள் அத்தனை அத்தனையுமே வந்து அவுட் சோர்சிங் கொடுத்துட்றாங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் யாரையுமே நேரடியாக மாநகராட்சி வேலைக்கு வைக்காது, நேரடியாக மாநகராட்சி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்க, ஒரு கம்பெனியை ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த கம்பெனிக்கு இவங்கெல்லாம் போய் வேலை செய்யணும். அந்த கம்பெனிக்கு தேவையான பணத்தை மாநகராட்சி கொடுத்துரும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஊழலுக்கு வழிவகை செய்யக்கூடியது தான். அதிமுக ஆட்சியிலேயே இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. திமுக ஆட்சி அதை அப்படியே தொடர்றாங்க. இப்போ அந்த கம்பெனிக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அதில் கமிஷன், கட்டிங், ஒட்டிங் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போது ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டம் போட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட கட்சியினராக இருக்காங்க. அதுல பாதிக்கப்படுறது யாரு? இந்த துப்புரவு தொழிலாளர்கள். சென்னையில ஏற்கனவே பல பகுதிகளை வந்து அவுட் சோர்சிங் முறையில் தனியாருக்கு கொடுத்தாச்சு. ஆனா இந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்துல சென்னை மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அவங்கெல்லாம் வேலைக்கு வந்தபோது உங்களுக்கு இனிமே இங்கே வேலை இல்லை, நீங்க எல்லாம் கிளம்பலாம், நாங்கள் வந்து இந்த பணியை அவுட் சோர்சிங் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒரே நாளில் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அவங்க அங்கே வேலை பார்த்துருக்காங்க. ஒன்னாம் தேதி காலையில் வேலைக்கு வந்தால் உங்களுக்கு இனிமேல் வேலை இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்படி வந்து அடிச்சு துரத்தப்பட்ட அந்த துப்புரவு தொழிலாளர்கள் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க நேரா வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏழு நாளா நடந்துகிட்டு இருக்கிற இந்த போராட்டத்தை பெருசா வந்து எந்த அரசியல் கட்சியும் வந்து போய் பார்க்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவோ பாஜகவோ இல்ல தவெகவோ நாம் தமிழர் கட்சியோ இவங்கெல்லாம் வந்து ஏன் அந்த போராட்ட களத்துக்கு போகல, ஸ்டாலின் அன்னைக்கு போனார் இல்ல, இவங்கெல்லாம் ஏன் இப்ப போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்மெல்லாம் கேள்வி கேட்போம். இங்கதான் வந்து திமுகவுடைய தந்திரத்தை புரிஞ்சுக்கணும். அதிமுக ஆட்சியில எந்த போராட்டம் நடந்தாலும் ஸ்டாலின் போனாரு, அதற்கு வந்து அதிமுக எந்த தடையும் விதிக்கல, காவல்துறை வந்து ஸ்டாலினை தடுக்கல. ஏன்னா ஆளும் கட்சிக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடந்தது அப்படின்னா எதிர்கட்சிகள் போய் அதற்கு ஆதரவு கொடுக்கிறது அப்படிங்கிறது காலம் காலமாக நடந்து நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கு வந்து எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். ஆனா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க தெரியுமா? எங்க போராட்டம் நடந்தாலும் முதல்ல அதை பத்தி மீடியாவில் பெருசா செய்தியே வராது. அந்த மாதிரி இவங்க பாத்துக்கிறாங்க. அதை பத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காமையே வந்து பாத்துக்கிறாங்க. இரண்டாவது, எதிர்கட்சி தலைவர்கள் யாருமே அந்த போராட்டக்காரர்களை சந்திக்காத மாதிரியும் பாத்துக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் யார் வந்து அந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக போனாலுமே காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அவங்க தடுத்து நிறுத்தி நீங்க அங்க போக முடியாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்தி அப்படியே அனுப்பிச்சிருவாங்க. இதைத்தான் திமுக அரசாங்கம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து கன்னிங்க அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க வந்து எதிர்கட்சியாக இருந்த போது போராட்டக்காரர்களை எல்லாம் சந்தித்து அவங்கள போராடுறதுக்கு தூண்டி விட்டவங்க இன்னைக்கு அதே போராட்டக்காரர்களை எதிர்கட்சிக்காரங்க செஞ்சு சந்திக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப எந்த அளவுக்கு இவங்க வந்து உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம இது தெரியாம வந்து எதிர்கட்சி வந்து சரியா செயல்படல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப சமீபத்தில் ஆசிரியர்கள் போராட்டம் சென்னையில் நடந்த போது கூட பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்க போறதுக்கு முயற்சி பண்ணார். நாங்க அங்க போய் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ற போது காவல்துறை தடுத்து நிறுத்திட்டாங்க. நீங்க அங்க போக முடியாது, அவங்கள பார்க்க முடியாதுன்னு. அப்ப இவங்களுக்கு நோக்கம் என்ன? இவங்களுடைய ஒரே நோக்கம் வந்து ஓட்டு அரசியல். எங்க போராட்டக்காரர்களை வந்து எதிர்கட்சிகள் போய் பார்த்தாங்கன்னா அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேருமே அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம். இவங்க எல்லாத்தையுமே வந்து வாக்காளர்களாகவும் ஓட்டு போடும் எந்திரமாகவும் தான் பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே வந்து ஒரு உதாரணம். ஸோ இதை வந்து தொடர்ச்சியா திமுக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏழு நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் அடித்தட்டு மக்கள், அத்தனை பேருமே வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். அவங்க தான் வந்து துப்புரவு தொழிலாளர்களாக இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க வாழ்க்கைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம போராடிக்கிட்டு இருக்கிற போது தமிழ்நாட்டில் இங்கே சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய கட்சிகள் வாயை மூடி மௌனமா அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட அவங்களுக்காக பேசல. சமூக நீதிக்கு வந்து ஹோல்சேல் ஓனரே வந்து திமுக தான். அவங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட திமுகவை சேர்ந்த முதல்வரோ துணை முதல்வரோ மேயரோ அமைச்சரோ யாருமே அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. அவங்கள கூப்பிட்டு பேசவும் இல்லை. இத்தனைக்கும் அந்த ரிப்பன் பில்டிங்கோட நுழைவாயில தான் உட்கார்ந்து இவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நுழைவாயில் வழியா போனாத்தான பிரச்சனை அப்படின்னு நினைக்கிற மேயர், அமைச்சர், இந்த அதிகாரிகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே ரிப்பன் பில்டிங்க்கு இன்னொரு கேட் இருக்காமா, அந்த கேட்டை பயன்படுத்தி நாங்கள் அந்த வழியா போயிட்டு வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முற்றிலுமாக இவர்களை புறக்கணித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இங்க ஆட்சி நிர்வாகம் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இதுல வந்து அந்த ரிப்பன் பில்டிங்க்கு பின்னாடி தான் நேரு ஸ்டேடியம் இருக்கு. அந்த நேரு ஸ்டேடியம்ல தான் சமீபத்தில் வந்து கூலி திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் நடந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் நடந்த போது அந்த விழாவுக்கு udhayanidhi stalin துணை முதல்வர் அங்க வந்திருக்காராமா. அவரை வந்து இந்த ரோடு வழியா, இவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ரோடு வழியா கூட்டிட்டு போகாம வேற வழியா கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படின்னா இவங்களுக்கு மக்களை பத்தி எல்லாம் ஏதாவது சிந்தனை இருக்கா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முதல்வர் சமீபத்தில் தான் வந்து மருத்துவமனையிலேருந்து வந்திருக்காரு. சரி, அவரை போய் பார்க்க சொல்கிறது வந்து ரொம்ப தப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்தோம். ஆனால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் எல்லா போராட்ட களத்துக்கும் போனார். ஓகே, அது வேற விஷயம். இப்போ அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் இதாக இருக்கே அப்படின்னு தான் நம்ம யோசித்தோம். ஆனால் முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம் அவர்கள் அவங்க வந்து முதல்வரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல். இதை வந்து கேள்விப்பட்ட முதலமைச்சர் என்ன பண்றாரு, உடனடியாக தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு அந்த பழம்பெரும் நடிகையை வந்து நேரில் போய் சந்தித்திருக்கிறார். அவங்க வீட்டுக்கே போய் பார்த்துருக்கார். சார், உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, மருத்துவமனையிலேருந்து இப்போ தான் வந்திருக்கீங்க, அப்படி இருக்கிற போது உங்களை போராட்ட களத்துக்கு போய் வந்து அவங்கள பாருங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் ஒரு நடிகை உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள நேராக போய் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட ஜனங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களே சார், உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கே சார், நான் உங்களுக்கு இதையெல்லாம் செய்வேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே சார், உங்களுடைய பொய்யால் ஏமாற்றப்பட்டவர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே சார், அப்படிப்பட்ட அந்த மக்களை வந்து நீங்க சந்திக்க மாட்டீங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்க வந்து கேட்கவே மாட்டீங்க, அவங்களுக்கு எந்த நிவாரணம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நடிகை, பழம்பெரும் நடிகை, அவங்கள போய் பார்க்குறீங்க. நான் அவங்கள பார்க்கறத தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் அதே சமயம் இவங்களையும் முக்கியமாக பார்க்கணுமா வேண்டாமா? இங்கே போராட்ட களத்தில் இருக்கிறவங்க யாரையுமே இங்கே முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பார்க்கறதே கிடையாது. இன்னைக்கும் வந்து நான் சொன்ன மாதிரி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் அத்தனை பேரும் போராட்டம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை எல்லாமே வந்து முதலமைச்சரை நாங்கள் பார்க்கணும், முதலமைச்சரை நாங்கள் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆனால் முதல்வர் இவங்க யாரையுமே பார்க்கறது இல்லை. எதிர்கட்சி தலைவராக இருந்தால் ஓடி ஓடி போய் பார்ப்பீங்க, முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா யாரையுமே பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் பார்க்கவும் விட மாட்டீங்க. மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் யாராவது இவங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா கூட அதுக்கும் விட மாட்டீங்க. எவ்வளவு அராஜகமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. இதுக்கு பேர் தான் வந்து பாசிசம், இதற்கு பேர் தான் வந்து சர்வாதிகாரம். இந்த சர்வாதிகாரத்துக்கு தான் வந்து இன்னைக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவும் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி ஜெயித்து வந்திருக்கிறார் ஸ்டாலின். மீண்டும் மீண்டும் இப்ப வரைக்கும் பொய் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அத்தனை விஷயத்திலையும் பொய், கட்டுக்கதைகள். இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் இப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதாவது ஸ்டாலினுக்கு தெரியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்க வேண்டியிருக்கு நம்மளுக்கு. இன்னைக்கு திமுக கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் பாஜக எதிர்ப்பு. பாஜகவை காட்டி காட்டி மக்களை ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கி இவங்க ஆட்சியில உட்கார்ந்து கொள்ளை அடிக்கிறாங்க. மக்களுக்கு எதையும் செய்யறது இல்லை. மக்கள் வந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி இவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், பாஜகவை காமிச்சு ஓட்டு வாங்கிடலாம், மக்களை ஏமாத்திடலாம், கடைசி நேரத்தில் காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த தைரியம், அந்த திமிர், அதிகார திமிர், அதுதான் இன்னைக்கு வந்து திமுக கிட்ட இருக்கு. இன்னொரு முறை நீங்க வந்து திமுகவை நம்பி ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்க தலையில மண்ணை வாரி தூத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். நன்றி.